இப்போ ஆதிசிவனார் முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு நூல்களோடு வருகிறார். அப்போ இந்த ஆதிசிவனார் இந்த இந்து வேதத்தை இந்த இந்த மண்ணுலக மக்களுக்கு முதல் யுகத்திலே, அதாவது வந்து கீரன் யுகத்திலே வழங்குகிறார். முதல்ல தமிழ் சங்கத்தை அமைக்கிறாங்க, அதுக்கப்புறம் தமிழை மக்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் தமிழ் வேதத்தை கற்றுக் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் தமிழ் மதத்தையும் கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த இந்து வேதத்தை முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு நூல்களாக அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அதுல பார்த்தோம்னா நூத்தி எட்டு பூசை மொழி நூல்கள், வெறும் பூசைகளை மந்திரங்களை மட்டுமே நூத்தி எட்டு நூல்களாக எடுத்துட்டு வராங்க. அதுக்கு அடுத்தது நாற்பத்தி எட்டு பூசை விதி நூல்களை எடுத்துட்டு வராங்க. இந்த பூசைகளெல்லாம் எப்படி பண்ணணும், அதுக்கு என்ன விதிமுறைகள், நீ குளிச்சுட்டு பண்ணணுமா, குளிக்காம பண்ணணுமா, பட்டை அடிச்சுட்டு பண்ணணுமா, பட்டை அடிக்காம பண்ணணுமா, இல்ல யாகம் பண்ணி பண்ணணுமா, யாகம் பண்ணா பண்ணணுமா, குளத்தங்கரையில பண்ணணுமா, ஆத்தங்கரையில பண்ணணுமா, மலை முகட்டில பண்ணணுமா, மலை சாரல்ல பண்ணணுமா, இப்படி பல வகையான பூசை விதிகளை சொல்றாங்க. இந்த மந்திரங்களை சொல்றதுக்கும் ஒரு விதி இருக்கணும் இல்ல? நீ பாட்டுக்கு மந்திரம் படிச்சுட்டா கடவுளாயிர முடியுமா? அப்போ ஒரு விதி இருக்கு இல்லையா? அதை சொல்வதற்கு நாற்பத்தி எட்டு நூல்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது
பூசை விதி நூல்.
நீங்க புரிஞ்சிக்க வேண்டிய தத்துவம் என்ன, எதற்காக நீங்க படிக்கணும், ஏன் கடவுளாக வேண்டும், நீ என்னென்ன கத்துக்கணும், அதுக்கு தத்துவ நூல்கள், அதாவது உலக பேருண்மைகள். இந்த தத்துவ நூல்கள்னு தொண்ணூத்தி ஆறு நூல்களை வச்சிருக்கிறாங்க. அப்ப தொண்ணூத்தி ஆறு தத்துவ நூல்களை கொண்டு வர்றாங்க. அடுத்தது இந்த அவ்வளவையும் செயல்படுத்தணும் இல்லையா? எப்படி எப்படி செயல்படுத்துவது, மந்திரங்கள் இருக்கட்டும், விதிமுறைகள் இருக்கட்டும், தத்துவங்கள் இருக்கட்டும், இதை மூணு எப்படி செயல்படுத்துவது, அதை செயல்படுத்துவதற்காகவே அதை விளக்கி உரைத்து நூத்தி நாற்பத்தி நான்கு நூல்களை கொண்டிருக்கிறார். அதுதான் செயல் சித்தாந்த நூல். இப்ப நூத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு, தொண்ணூத்தி ஆறு, நூத்தி நாற்பத்தி நாலு, இவ்வளவு நூல்கள் வந்து இந்து வேத நூல்கள். இது மொத்தமும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு நூல். இது எல்லாமே ஏட்டறிவு. It's all only theory. இது எல்லாம் படிச்சுக்கிட்டு தான் இருக்கலாம். இது எப்படி செயல்படுத்துறது? ஆக இந்த செயல்படுத்துவதற்கென்று இந்து மத நூல்களை கொடுக்குறாங்க. இந்த மத நூல்கள் தான் முப்பத்தி ஆறு நூல்கள். இந்த மத நூல்கள் எப்படி வேதத்தை செயல்முறைப்படுத்துவது? இந்து வேதம் என்பது வெறும் தியரிட்டிக்கலா முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு நூல்களை கொடுத்தாங்க. இந்த மந்திரம் சொன்னா கடவுளாகலாம் என்பது ஒரு தியரி. இதை எப்படி மந்திரங்களை சொல்லி நீ எப்படி கடவுளாகவே மாறப்போகிறாய் என்பதை செயல் வடிவமாக செய்து காட்டுவதுதான் மதம். அப்ப வேதம் என்றால் ஏட்டறிவு, மதம் என்றால் பட்டறிவு. இது ரெண்டும் இந்துக்களுக்கு வேணும்.